Sri Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். ஜோதிட குழுவின் சார்பாக சோபகிருது வருஷம் தை மாச பலன்கள் பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் KS Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வந்திருக்கின்றோம். சோபகிருது வருஷம் தை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது தை மாத பயிற்சி, தை மாத பலன்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்று, தை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டு, தை மாதத்தில் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணு, இப்போ பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் 15/1/2024 திங்கட்கிழமை தை மாதம் 1ஆம் தேதி பிறக்குது. சற்றேறக்குறைய காலையில் 6:45 பிறக்குது. பிறக்கும்போதே நட்சத்திரம் உயர்ந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பிறக்குது. அடுத்தது அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் பிறக்குது. இப்போ இந்த சதுர்த்தி திதியில் பிறக்கும்போது நம்மளுடைய கோல்சாரம் கிரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போமா? கோல்சாரத்தில் பொறுத்தளவுக்கு மேஷம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசியாக வர்றது மேஷம். முதல் ராசியில் பிரகஸ்பதியான குரு பகவான் ஆட்சி பெற்று அதாகப்பட்டது வீட்டில் இருக்கிறார் குரு மேஷத்தில். அப்போ இதே காலகட்டங்களில் பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆறாம் இடமான கன்னியா ராசியில் பொறுத்தளவுக்கு கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாயும் புத பகவானும் இந்த தை மாதம் பிறக்கிற காலகட்டங்களில் இருக்காங்க. சூரிய பகவான் மகரத்தில் இருக்கார். இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது மகர சங்கிரமணம் கூடக்கூடிய காலகட்டங்கள். மகர சங்கிரமணம் அப்படின்னாக்க சங்கராந்தி அப்படின்றது கூடக்கூடிய காலகட்டங்கள். மார்கழியிலேருந்து தைக்கு வர்றது மகர சங்கிரமணம் அப்படிம்போம். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது இந்த காலகட்டங்கள். பாதங்களில் மார்கழி அப்படின்னாங்க, அதுக்கு அடுத்தது தை அப்படின்னாலே நம்மளை பொறுத்தளவுக்கு வரக்கூடியது மகர ஜோதி அப்படின்றது வரக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வீற்றிருக்கிற இடம் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் வீற்றிருக்காரு. அதுக்கு அடுத்தது காலபுருஷத்தின் 12ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆட்சி பெற்றுனாக்க ராகு கேதுக்கு எப்போதுமே வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் சாயா கிரகங்களான ராகு கேது பகவான்.
அடுத்தது இந்த மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன சிறப்பு விசேஷம் இருக்குது அப்படின்னாக்க, நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளோட வழக்கு மொழியிலே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்போம். அப்படி பிறக்கக்கூடிய தை பிறக்கிறது 15/1/2024. அதுதான் தை பொங்கல். பொங்கல் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவானை வணங்கக்கூடிய நாள். அப்போ இந்த காலகட்டங்களில் 15/1/2024 தை பொங்கல். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளுடைய நடைமுறையிலேயே நமக்கு யார் யார் சோறு போடுறாங்களோ, நமக்கு யார் யார் அன்னம் கொடுக்குறாங்களோ, யார் யார் மூலியமாக அன்னம் வருதோ, அது எல்லாத்தையுமே நாம் தெய்வமாக பாவிக்கிறோம். அது மாடாக இருந்தாலும் சரி, அது இயந்திரமாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த மாடு உழவுக்கு பயன்படக்கூடியது அந்த மாடு. அதனால் அன்றைய தினம் அப்படின்றது 16/1/2024 மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறோம். இந்த மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறது அப்படின்றது உழவுக்கு முக்கியமானது அந்த மாடு, அதுக்காக கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தது நமக்கு சோறு போடுறது யார் அப்படின்னாக்க உழவர்கள் தான். உழவர்களை கௌரவிக்கக்கூடிய தினம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 17/1/2024 உழவர் தினமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது தைப்பூசம். இந்த தைப்பூசம் அப்படின்றது 25/1/2024. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பௌர்ணமி தினமாகவும் இருக்குது. தைப்பூசம் அப்படின்னாலே பழனியில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமானது. எல்லா முருகன் கோயிலையும் பூசம் விசேஷமானது. தை மாதத்தில் வர பூசம் ரொம்ப விசேஷமானது, பழனியில் விசேஷமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 30/1/2024 நம்மளுடைய ஆராதனை தியாக பிரம்மம். இந்த நாட்டியம் மற்றும் கலைகள் எல்லாத்துக்குமே முக்கியமானவர் அப்படின்றது தியாக பிரம்மம். தியாக பிரம்மத்துடைய ஆராதனை நாள் திருவையாறில் அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்க உலகத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும், அது சின்ன திரை கலைஞராக இருக்கட்டும், அது பெரிய திரை கலைஞராக இருக்கட்டும், இசை கலைஞராக இருக்கட்டும், நாட்டிய கலைஞர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் ஒன்று கூடக்கூடிய நேரம், ஒன்று கூடக்கூடிய நாள் அப்படின்றது 30/1/2024. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்மளை பொறுத்தளவுக்கு அமாவாசை அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அமாவாசைனா என்ன அப்படின்னாக்க பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தினம். இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் 3 அமாவாசை மிக மிக விசேஷமான தினம். 1 மகாலய அமாவாசை, 2 ஆடி அமாவாசை, 3 தை அமாவாசை. இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இறந்தவங்களுக்கு திதி தெரியாதனால திதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. எந்தவங்களுக்கு திதி கொடுக்கலையோ அவங்களுக்கு 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அப்போ இந்த திதி தெரியாதவங்களை பொறுத்தளவுக்கு வருகின்ற 9/2/2024 தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு கொடுக்கக்கூடிய இடம் ஏதாவது ஒரு ஆறு அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது கடல், இதை மாதிரி இடத்துல கொடுக்கும்பொழுது அந்த பித்திருக்களுக்கு ஒரு நாள் ஆகாரம். அமாவாசை அப்படின்னாலே அது ஒரு நாள் ஆகாரம். எள்ளு நெல் அக்ஷதை இறைச்சி கொடுக்கக்கூடியது.
எப்போ ஒருத்தங்களுக்கு பித்ருக்கள் ஆசீர்வாதமும் எப்போ ஒருத்தங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமும் வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பித்ருக்கள் ஆசீர்வாதம் இல்லாதனால திருமணம் தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் இந்த வரக்கூடிய தை அமாவாசையான 9/2/2024 அன்னைக்கு உங்களுடைய பித்திருக்கள் அத்தனை பேருக்குமே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அப்போ கொடுக்கும்பொழுது குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள், அதே தவிர என்னென்ன விசேஷ தினங்கள் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினங்கள்னாக்க முக்கியமான முடிவு எடுக்கக்கூடியதை தவிர்க்கக்கூடிய தினங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க அதற்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான எளிய பரிகாரையும் பார்க்க போகிறோம்.
பொதுவாகவே இந்த மாச பலன்னு சொல்லக்கூடியது மாச கிரகங்கள்னு சொல்கிற சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த 4 கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை சௌரமானம்னு சொல்லக்கூடிய மாத பிறப்பா, அதாவது அந்த மாதம் பிறக்கிறத சொல்கிறது. இந்த வாட்டி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரிய பகவான் போகிறார். அது 15ஆம் தேதி ஆறுது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவானும் சரி, புத பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, அவ இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறான். சுக்கிர பகவான் 19ஆம் தேதி, அதாவது 19/1/2024 அன்னைக்கு அவர் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும், அதற்கு பிறகு 27/1/2024 அன்னைக்கு புத பகவான் அவர் தனுசுலிருந்து மகரத்திற்கும், செவ்வாய் பகவான் 4/2/2024 அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். அதனால் இதையும் கணக்கில் எடுத்துண்டு இந்த மாசத்தினுடைய பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
அன்பான தனுர் ராசி என்பர்களே, காலபுருஷ தத்துவத்துப்படி இந்த ராசி 9ஆம் ராசியாக வருது. இந்த ராசி தை மாதத்தை தொடங்கும் போது நம்ம எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது என்ன அப்படின்னாக்க 1 5 9 திரிகோணஸ்தானம், 1 4 7 10 கேந்திரஸ்தானம். யாருக்கு இந்த 7 ஸ்தானங்களும் வலுக்குதோ அவங்களுக்கு சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ். இப்போ பார்த்தோம்னாக்க உங்கள் ராசி அதிபதி குரு, அவர் 1க்கு 4க்கும் உடையவர். அவர் 5ல் இருந்துக்கிட்டு அவரே ராசியை பார்க்குறார். அப்போ 1 4 5 வலுத்துருச்சு. உங்களுக்கு 7 10 குடைய புதன், அவரும் ராசியிலேயே இருக்கார். அடுத்தது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்து ஆட்சி பெற்று இருக்கார். அப்போ இந்த தை மாதம் தனுர் ராசிக்காரங்களுக்கு வெற்றி மாதம்னு சொல்லலாமா? வெற்றி மாதம்னு சொல்லலாம். எப்படி சாமி சொல்கிறீங்க?
ஏழரை சனியில் ஆட்டி படைச்சி அவமானம், சங்கடம், புகழில் பிரச்சனை, பணத்தில் பிரச்சனை, உடல் நலத்தில் பிரச்சனை, தொட்டதெல்லாம் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, அத்தனையும் மார்கழி விடுதலை கிடச்சிச்சு. மார்கழிக்கு 4ஆம் தேதி, ஆங்கிலத்துக்கு 20/12/2023 விடுதலை. விடுதலை காற்றை சுவாசிக்க ஆரம்பித்த தனுர் ராசிக்காரங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, தனுர் ராசிக்கு 9ஆம் அதிபதியான சூரிய பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். நல்ல குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். குடும்பாதிபதியான சனி பகவான் 3ல் இருக்கார். அடுத்தது 7ஆம் அதிபதியான புத பகவானும் நல்ல நிலையில் இருக்கார். சுக்கிர பகவானும் ராசிக்கு மாறி வரார். ரொம்ப நாளாக திருமணமாகலை அப்படின்னு இருந்த தனுர் ராசி என்பர்கள் மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்தை கொண்டவங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான நல்ல நாள் தொடங்கிடுச்சா. தை பிறந்தாச்சு, வழி பிறந்தாச்சு, திருமணத்திற்கு உண்டான நல்ல நாளும் ஏற்பட்டாச்சு. தை மாதத்தில் கண்டிப்பாக இந்த மூலம் பூராடம் உத்திராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எழுதி வச்சுக்குங்க, நிச்சயதார்த்தம் நடக்குமா? நிச்சயதார்த்தம் நடக்கும். 2024 எண்டுக்குள்ளார கல்யாணம் முடிஞ்சிருமா? கல்யாணம் முடிஞ்சிடும். சரி, தொழில், புதிய தொழில் தொடங்கணும், அதுக்கு தனம் வேணும். அப்போ தனக்காரகனான குருவே ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் ராசியை பார்க்குறாரு. அடுத்தது தொழில்காரகனான புதனையும் 10ஆம் இடத்து அதிபதியான புதனையும் பிரகஸ்பதி குரு பார்க்குறாரு. அப்போ தொழிலுக்கு எங்கெங்கே பணம் கேட்குறோமோ அங்கங்கே வேண்டியதுக்கு மேலே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு நிலையான இடத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சர்வே சக்சீட் டிலைட், டிலைட்னா தொழிலில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாள். லக்னாதிபதி ராசியாதிபதி 5ல் இருந்துக்கிட்டு 10ஆம் இடத்த அதிபதியான புதனை பார்க்குறார். மிக சிறப்பான காலகட்டமாக, மிக சிறப்பான காலகட்டம். அடுத்தது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் 4ஆம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன் சொல்லுவோம். அதாவது என் குழந்தைங்க இப்போ தான் ஃபஸ்ட்டு டிகிரிக்கு போகுது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த தனுராசியில் உள்ள மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி, எதில் சாமி வெற்றி கிடைக்கும்? ஹையர் எஜுகேஷன், அதாவது பிஜி போகக்கூடியவங்களுக்கு, அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு எழுதக்கூடிய தனுர் ராசிக்காரங்களுக்கு தேர்தலில் வெற்றி வெற்றி வெற்றி. என்ன சாமி எனக்கு எதிர்பாராத மார்க் கிடச்சிருச்சு. எதிர்பாராத மார்க் மட்டும் கிடையாது, நீங்கள் எதிர்பார்த்த யூனிவர்சிட்டிலையும் எதிர்பார்த்த வெளிநாட்டு யூனிவர்சிட்டிலையும் எதிர்பார்த்த கோர்ஸும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். அடுத்தது 3ஆம் இடத்துல கம்யூனிகேஷன் ஸ்தானத்தில் கம்யூனிகேஷன் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கார். அப்போ நீங்கள் சொல்லக்கூடியது அத்தனையும் நடக்குமா? நடக்கும். என்ன ஒன்றே ஒன்று, நீங்கள் சொல்லக்கூடிய நல்லது நடக்கிறதுக்கு காலதாமதமாகும், கெட்டது நடக்கிறது ரொம்ப ஈஸியாக நடந்துடும். சனி பகவானை பொறுத்தளவுக்கு நீங்கள் சொல்ல வர்றது அடுத்தவங்களால் பல நேரங்களில் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அப்போ இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத கொஞ்சம் தவிருங்க. ரெண்டாம் இடத்துல வேறு சூரிய பகவான் இருக்கிறாரு. ஹைலி எமோஷன், ஹைலி சென்சிட்டிவ், எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தையை கொட்டுவீங்க. வார்த்தையை கொட்டுட்டு பின் விளைவுகள் கடுமையாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் வாக்குறுதி, ஜாமீன், ஜவாப்பு கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. சரி, அடுத்தது தொழில் தொடங்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, தொழில் பற்றி கேட்டிருக்கீங்க. தொழில் ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் பார்த்தாலேனால் ஒரு 15 நாள் வரலும் வந்து புத பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். அது ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாகவே சொல்லணும். குரு பகவானால் பார்க்கப்படுறது. அதனால் வந்து பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதமான தொழில்கள்லையும் மூலதனம் பெரிய ஏற்றத்தில் வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக வெளிநாட்டிலிருந்து மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடத்துல வந்து தொழில் ஸ்தானத்தில் பார்த்தாலேனால் கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய தொழில் மாறும். தொழில் மாறினாலும் வந்து அனலிட்டிக்கலாக இருக்கக்கூடிய கன்சல்டன்சி தொழிலில் இருக்கக்கூடிய ஆளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ப்ரொஃபஸர், கன்சல்டன்சி, இந்த ஆப் மேனேஜ்மெண்ட்ஸு, அதை தவிர வந்து இந்த இது சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த டீச்சர், ப்ரொஃபஸர், இந்த மாதிரி தொழில்களில் இருக்கிறவங்களுக்கும், அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதாவது மூலதனத்தை பொருளாக போடாமல் மைண்டு பிரகாரம் வந்து சொல்லி கொடுத்து அந்த மாதிரியான ஃபிசிக்கல் எக்ஸர்ஷன் இல்லாமல் பண்ணக்கூடிய விஷயங்களில் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அக்கௌண்டிங் ஜாபில் இருக்கிறவங்க, அக்கௌண்டிங் ப்ளஸ் இந்த சாப் இந்த மாதிரி வந்து க்ளவுட் இந்த மாதிரியான இதில் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ராசியின் 5ஆம் அதிபதியும் ராசி அதிபதியும் சுக்கிரனோடு சேர்ந்து, அதாவது ராசி அதிபதியும் 5ஆம் அதிபதியும் பரிவர்த்தனையில் இருந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். சுக்கிரன் வந்து 11ஆம் அதிபதி. அதனால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மைண்டு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். 11ஆம் இடத்துக்கு உண்டான நம்மளுக்கு வேணுன்ற நிறைய விஷயங்கள், எதிர்பார்ப்புகள், எதிர்பாலினத்தவர் மூலியமாக அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால மைண்டு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். 2ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் எந்த ஒரு விஷயத்தையும் பேசிட்டு அதுக்கப்புறம் திருப்பி எடுக்கிறதுன்றது வந்து நல்லதில்லை. பொறுமையாக பேசுறது ரொம்பவும் நல்லது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த தொழில் ஸ்தானம் அப்படின்றது வந்து நல்ல அபிவிருத்தியோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சரி, அரசியல் பிரமுகர்களை பற்றி பார்க்கும்பொழுது அரசியல் பிரமுகர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்றதுனால அரசியலில் இருக்கிறவங்க அதில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த தனுர் ராசிக்காரர்கள் தனித்து அரசியல் பண்ணக்கூடியவர்களுக்கு அந்த அளவு ஏற்றம் கிடையாது. வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், வேலையில் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம், வேலையில் பெரிய ஏற்றங்கள், பண வரவுகள், இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப்ரமோஷன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் போய் சனி பகவான் உட்காந்துருக்கார் 3ஆம் இடத்துல. அதனால் சிறு சிறு தடங்கள் மூலியமாக வெற்றியை நிச்சயமாக நிலைநாட்டுவார். 3ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் முடிசூடா மன்னன்னு சொல்லக்கூடியது. அதனால் வந்து எந்த ஒரு மன்னருக்கும் நிச்சயமாக பிரச்சனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். இருந்தாலும் அவர் மன்னர் தான். அந்த மாதிரியான விஷயத்தில் சனி பகவான் 3ஆம் இடத்துல இருந்ததுனால சிறு சிறு தடங்கள் வந்து கொண்டே இருக்கும். தடங்களை தாண்டி வெற்றி இலக்கை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் சில நாட்களை வந்து நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்றத வந்து கண்டிப்பாக சொல்கிறோம். அது என்னென்ன நாட்கள் தவிர்க்கணும் அப்படின்றதும், இந்த நாட்களுக்கு வந்து எந்தெந்த பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றியும் நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 25/1/2024 செவ்வாய்க்கிழமை, 26/1/2024 இல்லை அது 25/1/2024 வியாழக்கிழமை, 26/1/2024 வெள்ளிக்கிழமை, 27/1/2024 சனிக்கிழமையில் உங்களுக்கு வந்து பகல் வந்து 1 மணி வரைக்கும் சந்திராஷ்டம நேரம். இந்த சந்திராஷ்டம நேரத்தில் வந்து தவிர்க்க வேண்டியது என்னென்னு கேட்டால், ஒன்று பிரயாணங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும், புதிதாக தொடங்கக்கூடியதுகளை தவிர்க்க வேண்டும். அப்போ புதிதாக செய்யக்கூடியதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், இதுகளை தவிர்க்கிறது எதனாலன்னு கேட்டால், மனோகாரகன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கிற போது மனம் பேதலிக்கும் அப்படின்னு சொல்லி, மனம் தடுமாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, அதை வந்து அந்த நாட்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சிறப்பாக இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாட்களை தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதனால் அந்த 2.5 நாளையும் தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனாலையும், அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் தாயாருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்கிறத சொன்னாங்க. அதனால் வந்து அவங்களுடைய ஜாதக பிரகாரம் எந்த எந்த தெய்வத்தை போய் அவங்களுக்காக வணங்கினால் சரியாக இருக்கும்னு பார்த்துட்டு பண்ணிக்க வேண்டியது. உங்களுடைய இதுக்கு வந்து உங்களுடைய ராசி பிரகாரம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அவர் வந்து 5ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய வீட்டையே 9ஆம் பார்வையில் பார்க்கிறார். 4ஆம் இடத்துக்கும் அவரே அதிபதி. இந்த 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தான் தாயாரையும் ஜாதக பிரகாரம் பார்த்துட்டு அதையும் பார்த்துக்க சொல்லி சொல்கிறோம். அதனால் வந்து 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனுடைய பலம் வந்து குருவோட பலத்தையே சேர்ந்ததாக இருக்கும். அதனால் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு போய் அதுலேயும் காலையில் 6 to 7 குரு ஓரையிலேயே போய் பண்ணுறதும் சால சிறந்ததாக இருக்கும். மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்மளுடைய ஐயா KS Iyengar அவங்க வந்து சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் நல்ல ஒரு ஏற்றமான மாதம். ஏன்னா சனி பகவான் ஏழரை சனியை முடிஞ்சிருத்து முயற்சி ஸ்தானத்தில் போய் மூன்றாம் இடத்துல உட்கார்றதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம். ராசிநாதனை ராசியை பார்த்து பரிவர்த்தனை யோகத்திலையும் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல கவனம் இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மேற்படிப்பு படிப்பதற்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. மொத்தத்தில் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த தை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்குது அப்படின்றது சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.